அனைவருக்கும் margazhi மாத காலை வணக்கங்கள். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். இன்றைக்கு ஏழாவது பாசுரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு தோழியை எழுப்புறதுக்காக தான் ஆண்டாள் நாச்சியார் வந்திருக்கிறாங்க. அவங்க என்னென்னலாம் சொல்லி எழுப்புறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். கீசு கீசென்று எங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோ ரெம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுதே கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தான் கலந்து அப்படின்றாங்க. அதாவது ஆனை சாத்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குருவிகள் இனம். அந்த குருவிகள் இனம்னா என்ன பண்ணுதான், காலையில அதிகாலையில எழுந்திருச்சு கீச் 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 கீச்சுன்னு சொல்லி சத்தத்தை எழுப்புதான். அப்படி ஆனை சாத்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குருவிகள்லாம் தான் துணையோட வந்து கீச்சு கீச்சுன்னு சொல்லி சத்தத்தை எழுப்புதே, அந்த சத்தம் கேட்டுமா நீ இன்னும் தூங்கிட்டு இருக்க, அது உன்னோட காதுல விழலையா, சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னு சொல்லி அந்த தோழியை எழுப்புறாங்க ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்துல ஆயர்குல பெண்களோட பெருமைகளாம் சொல்றாங்க. இந்த ஆயர்குலத்துல இருக்கக்கூடிய ஆண்கள்லாம் பால் வியாபாரம் பண்ணுவாங்களாம். மிச்சமா இருக்கக்கூடிய பாலை ஆயர்குலத்துல இருக்கக்கூடிய பெண்கள்லாம் அதை நல்லா காய்ச்சி உரவிட்டு அதை கடைஞ்சு தயிர் எடுத்து அந்த தயிரில இருந்து வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெயை உருக்கி நெய்யா விற்பாங்களாமா அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்றாங்க. இந்த ஆயர்குலத்துல இருக்கக்கூடிய பெண்களுடைய கூந்தல் இயற்கையாகவே அப்படி மனமா இருக்குதான். அப்படி வாசனை மிக்க கூந்தலை உடைய அந்த ஆயர்குலத்துல இருக்கக்கூடிய ஆட்சிமார்கள்லாம் காலையில எழுந்திருச்சு தயிரை மத்த வச்சு கடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி அவங்க மத்த வச்சு தயிர் கடையிற பொழுது அவங்க கழுத்துல ஒரு தாலி போட்டிருக்கிறாங்களாம். அச்சுத்தாலி ஆமை தாலின்னு சொல்லக்கூடிய தாலி போட்டிருக்காங்களாம். அச்சுத்தாலின்றது ஒரு தாலி, ஆமைத்தாலி அப்படின்றது அது பக்கத்துல இருக்கக்கூடிய தாலி. இந்த அச்சுத்தாலி ஆமைத்தாலி அவங்க போட்டிருக்கிறாங்க. அவங்க உரல்ல மத்து வச்சு தயிரை கடையிற பொழுது அந்த அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் ஒன்றோடு ஒன்று உரசுதான். அப்படி உரசுற பொழுது ஒரு சத்தம் வரும்ல, அந்த சத்தம் உன்னுடைய காதுல கேட்கலையா, அந்த சத்தம் உன்னுடைய காதுல விழலையா? சரி, அந்த சத்தம் விழலைனாலும் பரவாயில்ல, அவங்க மத்த வச்சு தயிரை கடையிறாங்கல்ல, அப்படி கடையிற பொழுது ஒரு சத்தம் வரும்ல, அந்த சத்தம் கூடவா உன்னுடைய காதுல விழல? நாங்க எல்லாம் நாராயணரை போற்றி பாடிட்டு இருக்கோம், ஆனா நீ என்னன்னா நீ தூங்கிட்டு இருக்கிறியே, சீக்கிரம் எழுந்து வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த நாராயணரை போற்றி வழிபடுவோம் வான்னு சொல்லி அந்த தோழியை எழுப்புறாங்க ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஆயர்குல பெண்களுடைய பெருமைகளை சொல்றாங்க.
அந்த ஆண்களுக்கு இணையாக பெண்களும் பணிகள்லாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத இந்த இடத்துல பதிவு செய்கிறாங்க. ஆண்கள்லாம் பால் வியாபாரம் பண்ணாங்கன்னா பெண்கள் அந்த பாலை தயிராக கடைஞ்சு அதுல இருந்து வெண்ணெய் எடுத்து அதை உருக்கி நெய்யாலாம் வித்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்களுடைய பெருமையை இந்த பாசுரத்துல நமக்கு சொல்றாங்க. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.